உட்காந்து கண்டென்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். சரி, இன்னைக்கு சவுக்கு சங்கர் பற்றி நம்ம ஒரு அப்டேட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டென்ட் எடுத்துட்டு பொசுக்குன்னு பார்த்தா அங்கே பொண்டாட்டி, அவங்க எங்கள் பொண்டாட்டி இல்லை, என் பொண்டாட்டி வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கேன். சரி, என்னடா அதை அனுப்பியிருக்காளேன்னு எடுத்து பார்த்தா எடப்பாடியை சார்ந்த, சேலம் எடப்பாடியை சார்ந்த ஒரு நபர் வந்து கைது. ஏன்டா பார்க்குறதுக்கே ரொம்ப அப்பாவியாக இருந்தார், ஏன்டா இந்த மனுஷனை போய் கைது பண்ணிடுறாங்க அப்படின்னு கீழே நியூஸை படிக்கிறேன். முதல்வரை அவதூறாக பேசி சோசியல் மீடியாவில் பரப்பியதால் அந்த நபர் எடப்பாடி போலீஸால் கைது செய்யப்பட்டிருக்காரு. இந்த மெசேஜை, இந்த தகவலை, இந்த செய்தியை பொண்டாட்டி எனக்கு அனுப்புகிறா. அனுப்பிட்டு கீழே ஒரு ஸ்மைலி. என்னடா அப்படின்னு பார்த்தா எப்படியும் உடனே ஒரு நாள் தூக்கிடுவாங்க அப்படின்னு ஒரு சந்தோஷம் மாட்டேங்குது அவளுக்கு. ஸோ என்னடா சம்பவம் அப்படின்னு பார்த்துட்டு சரி அப்படியே கண்டென்ட் எடுக்க இந்த பக்கம் நான் வரேன். இந்த பக்கம் பார்த்தா வந்து நம்ம யூடியூபர் சாட்டை துரைமுருகன் கைது. சாட்டை துரைமுருகனை மட்டும் கைது பண்ணலையாட்டுக்குதுங்க. யார் யாரெல்லாம் வந்து திமுகவை, அதாவது நம்ம பொம்மை முதலமைச்சரை, தத்தி முதலமைச்சரை, ஒன்றுத்துக்குமே உதவாத முதலமைச்சரை யாராவது இப்படி அவதூறாக இது மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தி பேசிட்டா அவங்க அவங்க எல்லாத்தையுமே வந்து ஜெயிலில் பிடிச்சி போட்டிருக்காங்க, போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது இப்போ தான் எனக்கு வந்து தெரிய வந்தது. ஸோ சவுக்கு சங்கரா விஷயத்தில், சவுக்கு சங்கர் வழக்கில் என்னடா அப்டேட் அப்படின்னு வந்து பார்க்கறதுக்கு வரும்பொழுது இந்த பக்கம் பார்த்தா நம்ம பங்காளி சாட்டை துரைமுருகன் கைது, இந்த பக்கம் பார்த்தா ஒரு சாமானியன், அவர் என்ன பேசினார் ஏது பேசினாருன்னு தெரில, அந்த வீடியோவில் எதுவும் பார்க்கலிங்க, ஏதோ இது மாதிரி அவதூறாக பேசிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு பாவம் அந்த மனுஷனை பார்க்க, ஏதோ டிரைவராக இருப்பாருன்னு நினைக்கிறேன், பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப அப்பாவியாக இருக்கு. ஆதங்கத்தில் பேசினாரோ எதில் பேசினாரோ தெரில, எதை பேசி விட்டாரோ அவரையும் கைது பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இந்த விவகாரத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம கதைக்க போகிறோம். ஆக மொத்தத்தில் நம்மளை என்னைக்கு தூக்க போகிறாங்க அப்படின்றது தெரியல. ரைட், நடக்கணும்னு இருந்தால் நடந்துட்டு போகிற விட்றா சந்தோஷம் தானே அப்படின்றது ஒரு ஆறுதல். சரி, ஃபர்ஸ்ட் நம்ம சவுக்கு சங்கருடைய வழக்கை பார்த்துருவோம். சவுக்கு சங்கர் வழக்கு முன்னாடி நம்மளுடைய பங்காளியை ஏன் கைது பண்ணாங்க அப்படின்னு பார்க்கலாம். நம்ம சாட்டையை வந்து இப்போ ரெண்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி திருச்சியில் வச்சு தூக்கி, தென்காசிலேயே ஏதோ ஒரு இடத்துல வச்சு தனிப்படை வச்சு தூக்கியிருக்காங்க நம்மளுடைய திமுக அரசு. ஸோ ஏன் வந்து இவரை கைது பண்ணாங்க, நம்ம சாட்டையை கைது பண்ணாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது திருச்சி காவல்துறை, அதுவும் சைபர் காவல் சைபர் சைபர் டிபார்ட்மெண்ட்டாக அவங்க தான் வந்து கைது பண்ணியிருக்காங்க. அவதூறு வழக்கில் வந்து கைது பண்ணியிருக்காங்க. சேம் ஸ்டோரி, இதே விஷயம் தான் வந்து நம்ம சவுக்கு சங்கருக்கு நடந்தது. அதே திருச்சி சைபர் கிரைம் போலீஸ், அதே அவதூறு வழக்கு, இந்த பாணியில தான் வந்து நம்ம சாட்டையும் வந்து தூக்கியிருக்காங்க. எப்படா நாடாளுமன்ற தேர்தல் முடியும், எப்படா சவுக்கு சங்கரை தூக்கலாம் அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கரை தூக்க தூக்குறாங்க. ஒரு ரெடியாக வந்து தூக்கி விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த பக்கம் பார்க்கும்போது எப்படா விக்கிரவாண்டி தேர்தல் முடியும், எப்படா வந்து சாட்டையை தூக்கலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க போல. பத்தாம் தேதி தேர்தல் முடிஞ்சது, உடனே வந்து நம்ம சாட்டையை தூக்க ஆரம்பிச்சு விட்டாங்க. ஸோ சாட்டையை தூக்க காரணம் என்ன அப்படின்னா, சண்டாள கருணாநிதி, சதிகார கருணாநிதி அப்படின்னு நான் சொல்லிங்க அப்படின்னு வந்து சாட்டை துரைமுருகன் வந்து பாடிட்டாராமா. அவதூறா வந்து முன்னாள் முதலமைச்சரை ஸ்டாலினோட டேடியை பேசிட்டாராமா, இதனால் வந்து புண்பட்டாங்களாம். அதனால் அவதூறு வழக்கின் அடிப்படையில் திருச்சி சைபர் கிரைம் போலீஸ் வந்து சாட்டை துரைமுருகனை தூக்கியிருக்காங்க. இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வந்த உடனே சாட்டையத்தான் தூக்குனாங்க. ஸோ சாட்டைக்கும் நமக்கும் பொதுப்புள்ளி தகராறு, பல்வேறு கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் கூட, அதாவது நம்ம சவுக்கு சங்கர் கைதாகும் பொழுது என்னம்மா குக்கரிச்சை என்னென்னமோ பண்ணா, எவ்வளோ கீழ்த்தரமான வேலையெல்லாம் பார்த்தா, எவ்வளோ கீழ்த்தரமான வீடியோலாம் போட்டால், இதான் சவுக்கு சங்கருடைய காதலி, இவ்வளோ சொத்து இருக்குது, லொட்டு லொசுக்கு அப்படின்னு தேவையில்லாத விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப கீழ்த்தனமாக பண்ணாப்புல. ஸோ அந்த நிலைமை உனக்கு வரத்துக்கு எம்பிட்டு நேரம் ஆச்சு, இப்போ உன்னையவே தூக்கி விட்டாங்களே. ஸோ கருத்து சுதந்திரம் அப்படின்றது எல்லாத்துக்குமே ஒன்று தான். ஸோ கட்சியை தாண்டி பார்க்கும்பொழுது இது திமுகவிலேயே யாருக்கு நடந்தாலும் அது ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம்தான். கருத்து சுதந்திரம் அப்படின்றது எல்லாத்துக்கும் ஒன்று தானே. ஸோ கருணாநிதியை பற்றி அவதூறாக பேசியதால் வந்து இவர் கைது செய்யப்பட்டிருக்காரு சாட்டை துரைமுருகன். சரி ரைட்டு, ராதிகாவை பற்றி அந்த கிளி கிழிச்சானே உங்கள் கட்சியை சார்ந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, அவனை என்ன பண்ணீங்க? அவனெல்லாம் ஒன்றுமே பண்ண மாட்டாங்க. Because அவர்லாம் வந்து பிலாங் டு டிராவிடியன்ஸ் அப்படின்னு சொல்லி அவங்களாம் வந்து பொத்தி பொத்தி பாதுகாத்து வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த பக்கம் சவுக்கு சங்கருடைய வழக்கு என்னடா அப்படின்னு பார்க்கும் பொழுது, சவுக்கு சங்கர் வந்து மிகவும் கவலைக்கிடம் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப உடல்நிலை மோசமான நிலையில் இருக்காரு அப்படின்ற மாதிரி அவருடைய வழக்கறிஞர் வந்து நேற்று தெரிவிச்சிருக்காரு. கோயம்புத்தூரில் தான் வந்து சிறையில் சித்திரவதை பண்ணாங்க, அவங்க கையெல்லாம் போட்டு உடைச்சாங்க அப்படின்னு பார்த்தா, அதன் பிறகு நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க, புழல் சிறைக்கு மாற்றலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அனுமதியும் கொடுத்தாங்க. புழல் சிறையில் அவருடைய பொழப்பு அப்படின்றது ரொம்ப பரிதாபத்திற்குரிய ஒரு நிலையில தான் இருக்கும் போல. ஸோ தேவையில்லாத கேஸ் அங்கே போட்டு இங்கே போட்டு அங்கே ஆஜர்படுத்துறது, அங்கே சிறையில் எடுக்கிறது, அங்கே ஒரு நாலு நாளைக்கு கஸ்டடியில் எடுக்கிறது, இது மாதிரி வந்து பொய் வழக்காக போட்டு அந்த மனுஷனை அலக்கழிச்சிட்டு இருக்காங்க. பார்க்கும்போது அந்த மனுஷன் வந்து மிகுந்த மன உளைச்சல்லையும் மன வேதனையிலையும் இருக்காராமா. அவருக்கு சரியான உணவு கொடுப்பதில்லை, சரியான உடை கொடுக்கறதில்லை, அவருக்கு வந்து சுகர் இருக்கிறதுனால சரியான நேரத்தில் வந்து மருந்து கொடுக்கறதில்ல, அவருக்கு இப்போ என்ன சொல்றதுன்னா அந்த ஜெயிலில் புத்தகங்கள் அரசியல் கைதிகளுக்கு கொடுக்கக்கூடிய எந்த ஒரு வசதிகளையும் சவுக்கு சங்கருக்கு கொடுக்கறதில்ல. அவர் வந்து உடல் ரீதியாக வந்து ரொம்ப மோசமான நிலையில் இருக்காரு அப்படின்ற மாதிரி அவருடைய சவுக்கு சங்கருடைய வழக்கறிஞர் வந்து சொல்லியிருக்காரு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம வைக்கிற ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, சவுக்கு சங்கர் இந்த நிலைமையில் இருக்காரு. ஆனால் சவுக்கு சங்கர் வந்து மிகப்பெரிய ஒரு குற்றத்தை பண்ணி விட்டாரு. காவலர் பெண் காவலர்களை பற்றி அவதூறாக பேசிட்டார். மன்னிக்கவே முடியாத ஒரு குற்றம், மிகப்பெரிய ஒரு குற்றம். இதே நேரத்தில் நம்ம விழுப்புரம் இருக்கு இல்லைங்களா, அங்கே கண்ணுக்குட்டின்னு நம்மால் ஒருத்தன் இருக்கான். ஸோ அவன் என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறுபடியும் அவன் அடுப்பு பற்ற வச்சிருப்பான். ஸோ அவன் மேலே வந்து குண்டர்ஸ் பையாது, அவங்க பண்ண விட மிகப்பெரிய ஒரு குற்றத்தை நம்ம சவுக்கு சங்கர் பண்ணிட்டாரு. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதான் திமுகவினுடைய இரும்பு கரம் கொண்டு அடக்குவது. இரும்பு கரம் கொண்டு யாரடா அடக்குறீங்க அப்படின்னா எவன் பேசுகிறானோ அவனை தான் அடக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் வந்து நம்மளை என்னைக்கு தூக்க போறானுங்க அப்படின்றது தெரில. ரைட்டு விடு, உங்களை பேசி உள்ளே போகிறது அப்படின்றது சுதந்திர போராட்டத்திற்கு சுதந்திரத்துக்காக உள்ளே போகிறதா தான் நினச்சிக்கணுமே ஒழிய, உங்கள்கிட்ட வந்து இந்த மக்களுக்கு விடுதலை வாங்கி கொடுக்கறதுக்காக நம்ம ஜெயிலுக்கு போனோம் அப்படின்னு தான் நினச்சிக்கணுமே ஒழிய, இதுக்காக வருத்தப்படுறதுக்கு ஒரு கூந்தலும் இல்லை. ஓகே, தர முடிஞ்சிடப்போன்றது கிளம்புறது நான் சதீஷ். பாய்.